வணக்கம். தமிழக அரசியலில் இன்று மாபெரும் ட்விஸ்ட். ஏற்கனவே சூடுபிடித்துள்ள திமுக காங்கிரஸ் கூட்டணி பேச்சுவார்த்தையில் இப்போது புதிய கோரிக்கை ஒன்றை முன்வைத்துள்ளார் காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர். அதுவும் மிகவும் ஓப்பனாக, திட்டவட்டமாக கேட்டிருக்கிறார். இதற்கு காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வப்பெருந்தகை அளித்த பதிலடியும் வைரலாகி வருகிறது. முழு விவரத்தையும் விரிவாக பார்க்கலாம். மாணிக்கம் தாகூர் இன்று பேசுகையில் ஒரு முக்கியமான கோரிக்கையை முன்வைத்துள்ளார். அவர் கேட்டது என்ன தெரியுமா? கூட்டணி கட்சியில் இருந்து இரண்டு பேர் அமைச்சர்களாக இருந்தால் என்ன தவறு என்று கேள்வி எழுப்பியுள்ளார். அதாவது திமுகவுடன் கூட்டணி வைத்து தேர்தலில் வெற்றி பெற்றால் காங்கிரசுக்கு இரண்டு அமைச்சர்கள் பதவி வேண்டும் என்பதை திறந்த வெளியில் வலியுறுத்தியுள்ளார். ஆனால் இதற்கு முன்பே முதலமைச்சர் ஸ்டாலின் தெளிவாக கூறிவிட்டார், Tamil நாட்டில் கூட்டணி ஆட்சி என்பது ஒத்துவராது, ஆட்சியில் பங்கு என்பது சாத்தியமில்லை. இந்த நிலையில்தான் மாணிக்கம் தாகூரின் இந்த கோரிக்கை வந்துள்ளது. ஏற்கனவே அதிக தொகுதிகள் ஒதுக்கீடு செய்வதில் திமுக மறுப்பு தெரிவித்து வரும் நிலையில் இந்த புதிய கோரிக்கை கூட்டணியின் எதிர்காலம் குறித்து கேள்வியை எழுப்பியுள்ளது. இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம், மாணிக்கம் தாகூர் அதே பேச்சில் ஸ்டாலின் மீண்டும் வென்று முதல்வராக வேண்டும், அதற்காக காங்கிரஸ் பாடுபடும் என்றும் கூறியுள்ளார். அதாவது ஸ்டாலினுக்கு ஆதரவாக, ஆனால் அதே நேரத்தில் அமைச்சர் பதவியும் வேண்டும் என்கிறார். இது ஒரு ராஜதந்திர நகர்வா அல்லது காங்கிரஸ் கட்சியின் உண்மையான நிலைப்பாடா? இந்த கோரிக்கைக்கு காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வப்பெருந்தகை அளித்த பதிலடிதான் இப்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அவர் கேட்டிருக்கும் கேள்வி மிகவும் கடுமையானது. செல்வப்பெருந்தகை கூறுகிறார், ராகுல் காந்தி, மல்லிகா அர்ஜுன் கார்கோ, கே சி வேணுகோபால் இவர்களை விட மாணிக்கம் தாகூரும் பிரவீன் சக்கரவர்த்தியும் பெரிய ஆட்களா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றியது பற்றி எனக்கு தெரியாது, கூட்டணி பற்றி அறைக்குள் வைத்து பேச வேண்டியவற்றை பொதுவெளியில் பேசக்கூடாது என்றும் தெரிவித்துள்ளார். செல்வப்பெருந்தகை மிக முக்கியமான ஒரு கேள்வியையும் முன்வைத்துள்ளார். இவ்வளவு நாள் விட்டுவிட்டு தேர்தல் நேரத்தில் மட்டும் இப்படி பேசுவது ஏன்? இது மாணிக்கம் தாகூருக்கு மட்டுமல்ல, காங்கிரஸ் உயர்மட்டத்திற்கே ஒரு மறைமுக கேள்வியாக இருக்கலாம். இப்போது நாம் பார்க்க வேண்டியது இதன் பின்னணியில் என்ன நடக்கிறது. கடந்த சில நாட்களாகவே திமுக காங்கிரஸ் இடையே கூட்டணி பேச்சுவார்த்தை தாமதம், தொகுதி ஒதுக்கீடு, ஆட்சி பங்கு என பல பிரச்சனைகள் நீடித்து வருகின்றன. திமுக பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தைக்கான குழுவை அமைப்பதாக கூறியுள்ளது. ஆனால் அதற்கு முன்பே மாணிக்கம் தாகூர் இப்படி பேசுவது உண்மையில் கட்சியின் உயர்மட்டத்தின் அனுமதியுடனா அல்லது தனிப்பட்ட முயற்சியா? திமுக வட்டாரங்கள் கூறுகிறது, மாணிக்கம் தாகூர் மற்றும் பிரவீன் சக்கரவர்த்தி மீது நடவடிக்கை எடுக்காவிட்டால் காங்கிரசுடன் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைக்கு அழைப்பதில் சிரமம். அதாவது காங்கிரஸ் உயர்மட்டம் இவர்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்கிறது திமுக. இப்போது இந்த முழு சம்பவத்தையும் பார்க்கும்போது சில முக்கிய கேள்விகள் எழுகின்றன. முதலாவது, மாணிக்கம் தாகூரின் கோரிக்கை உண்மையில் காங்கிரஸ் கட்சியின் நிலைப்பாடா அல்லது தனிப்பட்ட கருத்தா? இரண்டாவது, இரண்டு அமைச்சர்கள் பதவிகள் என்ற கோரிக்கையை திமுக ஏற்குமா?
ஏற்கனவே ஸ்டாலின் கூட்டணி ஆட்சி இல்லை என தெளிவுபடுத்தியுள்ளார். மூன்றாவது, செல்வ பெருந்தகையின் பதிலடி காங்கிரஸ் உயர்மட்டத்தின் மறைமுக சமிக்கையா, அதாவது மாணிக்கம் தாகூரை கட்டுப்படுத்தும் முயற்சியா? நான்காவது, இந்த பதற்றம் கூட்டணியில் முறிவுக்கு வழிவகுக்குமா அல்லது சுமூகமாக தீர்க்கப்படுமா? இப்போது உங்கள் கருத்து மிகவும் முக்கியம். முதலாவது, மாணிக்கம் தாகூரின் இரண்டு அமைச்சர் பதவி கோரிக்கை நியாயமானதா? இரண்டாவது, செல்வப்பெருந்தகை சொல்வது போல் இது தேர்தல் நேரத்தில் வேண்டுமென்றே பேசப்படும் பிரச்சனையா? மூன்றாவது, இறுதியில் திமுக காங்கிரஸ் கூட்டணி என்னாகும்? பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி என்ன முடிவு வரும்? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.